இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்று டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி திங்கள் கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள். இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்திரண்டு நிமிடங்கள் வரை ரேவதி நட்சத்திரம். பின்பு அஸ்வினி நட்சத்திரம். கரணம் இன்று அதிகாலை மூன்று மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் வரை வாணிசை. பின்பு பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தாறு நிமிடங்கள் வரை பத்திரை. பின்பு பாவகரணம். இன்று முழுவதும் இரண்டு கண் பார்வை. சந்திராஷ்டமம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்திரண்டு நிமிடங்கள் வரை பூரம். பின்பு உத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, மறைமுகமான சில விமர்சனங்கள் தோன்றி மறையும். நெருக்கமானவர்கள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். கடின உழைப்பிற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய பயணங்கள் உண்டாகும். சக ஊழியர்களால் சிறு சிறு வருத்தங்கள் நேரிடும். பிறமொழி மக்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். சாந்தம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அஸ்வினி அனுசரித்துச் செல்லவும். பரணி பயணங்கள் உண்டாகும். கிருத்திகை புரிதல்கள் அதிகரிக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, மனதளவில் புத்துணர்ச்சி பிறக்கும். மூத்த சகோதரர்களால் பயனடைவீர்கள். சுபகாரியங்களை முன் நின்று செய்வீர்கள். வாகன வசதிகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பொறுப்பும் அதிகாரமும் மேம்படும். பணி நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உயர்கல்விகள் நல்ல மாற்றம் உண்டாகும். வரவுகளால் சேமிப்புகள் மேம்படும். அனுகூலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். கிருத்திகை புத்துணர்ச்சி பிறக்கும். ரோகிணி வசதிகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் சேமிப்புகள் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபார இடமாற்ற எண்ணங்கள் மேம்படும். திட்டமிட்ட பணிகளில் சில மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். சக ஊழியர்களால் சில பணிகளை முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். விவசாய பணிகளில் மேன்மை ஏற்படும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிஷம் புரிதல் அதிகரிக்கும். திருவாதிரை அனுபவம் ஏற்படும். புனர்பூசம் மேன்மை ஏற்படும். கடக ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்களிடத்தில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். ஆன்மீகப் பணிகளில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் மந்தமான சூழல் ஏற்படும். அலுவலகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். ஆராய்ச்சி விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். எதிர்பாராத சில வரவுகள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பால் ஆதாயம் உண்டாகும். நெருக்கமானவர்களுடன் சிறு தூர பயணம் சென்று வருவீர்கள். வருத்தம் அகலும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் ஆதாயகரமான நாள். பூசம் பிரச்சனைகள் மறையும். ஆயில்யம் ஆதாயம் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, மனதில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டும் நீங்கும். செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். நண்பர்களிடத்தில் அதிக உரிமைகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். சில இழுபறிகளுக்கு பின்பு எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். வாடிக்கையாளர்களிடத்தில் பொறுமை வேண்டும். உத்தியோகப் பணிகளில் திருப்பங்கள் ஏற்படும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். மகம் செயல்பாடுகளில் கவனம். பூரம் வரவுகள் கிடைக்கும். உத்திரம் திருப்பங்கள் ஏற்படும். கன்னி ராசி அன்பர்களே, சுப காரியங்களில் கலந்து கொள்வீர்கள். அரசு காரியங்களில் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த சிக்கல்கள் குறையும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். முயற்சிகளில் இருந்த தாமதங்கள் விலகும். பாராட்டு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். உத்திரம் ஆதாயகரமான நாள். அஸ்தம் சிக்கல்கள் குறையும். சித்திரை தாமதங்கள் விலகும். துலாம் ராசி அன்பர்களே, சுப காரியங்களில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். அரசு பணிகளில் இருந்த தாமதங்கள் விலகும். வழக்குகளில் சில திருப்பங்கள் ஏற்படும்.
வியாபாரத்தில் மேன்மையான சூழல் உருவாகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் மூலம் மாற்றம் உருவாகும். கடன் சார்ந்த சில உதவிகள் சிலருக்கு சாதகமாகும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். சித்திரை தாமதங்கள் விலகும். சுவாதி மேன்மையான நாள். விசாகம் நெருக்கடிகள் குறையும். விருச்சிக ராசி அன்பர்களே, பேச்சுக்களின் அனுபவம் வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். பாகப்பிரிவினை பிரச்சனைகள் குறையும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சில திருப்பங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். சோர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் அனுபவம் வெளிப்படும். அனுஷம் அறிமுகம் ஏற்படும். கேட்டை திருப்பங்கள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, நினைத்த பணிகளில் இருந்த தடைகள் குறையும். தாயாரின் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். பங்குதாரர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். பழைய சிந்தனைகளால் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனத்துடன் இருக்கவும். சிக்கல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மூலம் தடைகள் குறையும். பூராடம் ஒத்துழைப்புகள் மேம்படும். உத்திராடம் மாற்றம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, சுபகாரிய நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வீர்கள். சிறு துற பயண வாய்ப்புகள் சாதகமாகும். புதிய முயற்சிகளில் இருந்து தடைகள் விலகும். வியாபாரத்தில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகளால் ஆதாயமடைவீர்கள். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு நிறம். உத்திராடம் வாய்ப்புகள் சாதகமாகும். திருவோணம் அனுகூலமான நாள். அவிட்டம் புரிதல் ஏற்படும். கும்ப ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் மேம்படும். தோற்றப்பொலிவு மேம்படும். நண்பர்கள் வழியில் அலைச்சல் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும்.
வியாபாரத்தில் சில உதவிகள் சாதகமாகும். உத்தியோகத்தில் துரிதம் ஏற்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பேச்சுக்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் பொலிவு மேம்படும். சதயம் உதவிகள் சாதகமாகும். பூரட்டாதி ஆதாயக. மீன ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். அலைபாயும் சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். நெருக்கமானவர்கள் இடத்தில் மனம் விட்டு பேசுவது புரிதலை உருவாக்கும். மறதியால் சிறு சிறு பிரச்சனைகள் நேரிடும். உடல் நலனில் கவனம் வேண்டும். எதிர்ப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி பொறுமையுடன் செயல்படவும். உத்திரட்டாதி ஏற்ற இறக்கமான நாள். ரேவதி கவனம் வேண்டும். இன்றைய பொன்மொழி: எந்த செயல் செய்யும் போதும் திறமை என்ற ஒன்றை மட்டும் வளர்த்துக்கொள். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.